ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும். அப்படி ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்புலேருந்து எல்லா குழம்புலையுமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி பண்ணுவோம். கறி குழம்புலையும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் வாங்கி போட்டு செய்வோம். அது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்படி இந்த நெத்திலி கருவாட்டு குழம்புல பார்த்திங்கன்னா மேரக்காவும் கிழங்கும் போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தட், ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கருவாட்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த நெத்திலி மீனோட இந்த தலையை பிச்சுட்டு அந்த வயிறு பகுதியை மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டு வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை அலாசிட்டு நம்ம மீன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெஜிடபிள்ஸையும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லா ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கருவாட்டு குழம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அது நல்லா வந் வதங்கிட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா அதோட கலர் மாறுற அளவுக்கு வந்து வதங்க விடணும். நம்ம இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் போடுறதில்ல, வெறும் சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டு செய்ய போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கழுவி வச்ச கருவாடை இதெல்லாம் நம்ம சேர்த்திட்டு நல்லா வதக்கணும். கருவாடு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் போட்டுட்டு நல்லா அந்த கருவாடோட அந்த ஸ்மெல் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கி அந்த கருவாட்டோட ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக குழம்புல நமக்கு இறங்கி வரும். ஸோ இந்த எண்ணெயில் நல்லா அதை நம்ம வதக்கிடணும். கருவாடு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அவ்வளோதாங்க. இதில் நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவையுமே ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் இந்த ஒரு மூணு மசாலாவை மட்டும் தான் ஆட் பண்ணி இந்த குழம்பு நம்ம வைக்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு தரும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளாக இந்த ஒரே அந்த ஒரு மூணே மூணு மசாலாவை மட்டும் தான் ஆட் பண்ணியிருப்போம். இப்போ இந்த மசாலா பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கி அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்க விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கிழங்கையும் மேரக்காவையும் இதில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்க விடணும். குக்கரில் போட்டு செய்கிறதுனா கூட செய்யலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குக்கரில் போடுறத விட இந்த மாதிரி பாத்திரத்திலே போட்டுட்டு நம்ம வதங்க விட்டுறலாம். அப்படி விடும்போதே பார்த்திங்கன்னா நமக்கு கேரட்டும் மேரக்காவும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ இந்த மெத்தட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் செய்யணுன்ற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இதை நீங்கள் குக்கரில் போட்டு கூட ஜஸ்ட் ஒரு ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கேரட்டும் மிரக்காவும் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளியை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டு குழம்புல புளியெல்லாம் ஆட் பண்ண மாட்டோம். வெறும் அந்த தக்காளியோட புளிப்பில் தான் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பை வைக்க போகிறோம். ஸோ வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு ஆறு தக்காளி, இல்லை குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு ஏழு தக்காளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுறலாம். உப்பும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடிப்பிடிக்காமல் இந்த மசாலாலேயே பார்த்தீங்கன்னா அந்த காய் நல்லா வேகும்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த மேரக்காயெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த காயெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இப்போது கடைசியாக இதில் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா மையாக அரைச்சிட்டு ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாம். உப்பு ஒரு தடவை சரி பார்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டுட்டு குழம்ப நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு பாருங்கள். பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் ஒரு தடவை இந்த குழம்பு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்படியே சுட சுட ரேஷன் அரிசியோட இந்த குழம்பை போட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், எங்கள் ஊர் குளிருக்கு அப்படியே சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.